அப்புறம் இது எங்கள் அம்மா வீட்டில் தோட்டத்தில் போட்ட பூசணிக்காய், பெரிய பூசணிக்காவை கொடுத்து விட்டாங்க பார்த்துக்கிறங்க. இந்த பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்காய். இது 2 நாள் நான் கூட்டு வச்சாச்சு பொரியல். இதில் உள்ள விதையை பூரா எடுத்துட்டேன். இனிமேல் இன்றைக்கி இதை பொரியல் பண்ணணும். இது வந்து பருப்பு போட்டு இதையும் கூட்டு வைக்க போகிறேன். இந்த பூசணிக்காய்க்கு இப்போ தோலை நான் சீவ போகிறேன். சீவி பொடுசாக கட் பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ பூசணிக்காய் கூட்டு வைக்கிறதுக்கு தேவையானது பொடுசாக கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இது துவரம் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகா, ஒரு கருவேப்பிலை இவ்வளவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் தேங்காய் எடுக்கணும், தேங்காய் திருவி அதை எடுக்கணும் பார்த்துக்கிறங்க. இது எங்கள் அம்மா வீட்டில் போட்ட பூசணிக்காய், அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதில் உங்களுக்கு எப்படி கூட்டு, நாங்கள் எங்கள் ஊரில் கூட்டுன்னு சொல்லுவோம், உங்கள் ஊரில் பொரியல்னு சொல்லுவீங்க, அதை எப்படி செய்கிறேங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேன். சரியா? உப்பு கல் உப்புலாம் எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பு கல் உப்பு இருக்குது. இதில் சோம்பு, சீரகம், பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி. இந்த கூட்டு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு காமிக்கிறேன். என்ன நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், வித்தியாசமாக நல்லாயிருக்கும். ஸ்டவ் பற்ற வச்சு தவா வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றணும். கோல்டு வின்னர் எண்ணெய். கொஞ்சம் எண்ணெய் கூட கொஞ்சம் விட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும் பார்த்துக்கிறங்க. அதனால் எண்ணெய் கொஞ்சம். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போடுறேன். இப்போ சோம்பு போடுறேன். அப்புறம் ஜீரகம், அப்புறம் வெங்காயம், பல்லாரி, அப்புறம் பச்சை மிளகா போடுறேன்.
இது கொஞ்சம் நல்லா வதங்கணும் பார்த்துக்கிடுங்க. வதங்கினா அந்த வாசம் வரும். இந்த ஜீரகமும் சோம்பு, பெருஞ்சீரகம் அது பேர், பெரிய சீரகம் சின்ன சீரகம் போட்டோன்னா வாசம் கமகமன்னு வாசம் வரும். இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா? எல்லாரும் பார்க்குறவங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி. கொஞ்சம் வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாறணும். மாறினதுக்கப்புறம் தக்காளி போடணும். நல்லா கொஞ்சம் உப்பு போடுறேன். இந்த வெங்காயம் வேகிறதுக்கு கல் உப்பு. இப்போ தேங்காய் உடச்சி, தேங்காய் உடைக்கணும். தேங்காய் உடச்சி அதை துருவி எடுத்துக்கிறணும். தூசி வரும். சி, தக்காளி போடுறேன். டேஸ்டிக்காக தக்காளி போடுறேன். கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? லைட்டாக உப்பு போட்டிருக்கேன் வெங்காயத்துலேயும் தக்காளிக்கும் வேகிறதுக்கு.
இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காய் போடுறேன் பாருங்கள். தேங்காய் துருவிக்கிட்டு இருக்காங்க. இப்போ போட்டு நல்லா கிண்டி விடுறேன் பாருங்கள். இது வந்து இந்த வெயிட்டாக இருக்கிறவங்க, குண்டாக இருக்கிறவங்கெல்லாம் நீர் சத்துள்ள இந்த கீரை, இந்த கீரைகள், சிறுகீரைலாம் இதெல்லாம் சாப்பிடணும். அப்புறம் இது வந்து அடுத்தது வந்து சிறுகீரை பருப்பு வச்சு நான் கூட்டு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பூசணிக்காய் கூட்டு, மஞ்சள் பூசணிக்காய். இது சாப்பிட்டா வந்து வெயிட்டு குறையுன்னு சொல்கிறாங்க. இதில் கொஞ்சம் தண்ணி, உப்பு கொஞ்சம் போட்டு, கல் உப்பு தான் போடுறேன் பார்த்துக்கிறேங்க, கல் உப்பு தான் போடுறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு அது வெந்துடும். இப்போ இதை மூடி வச்சிட்டோம்னா இதில் கொஞ்சம் துவரம் பருப்பு போடணும் பார்த்துக்கிறேங்க. கொஞ்சம் போடுறேன் பாருங்கள், கொஞ்சம் தான் போடுறேன், டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் போடுறேன். சரியா? இதை மூடி வச்சிடலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ தேங்காய் போடுறேன் பாருங்கள். திருவுன தேங்காய் போடுறேன். திருவுன தேங்காய், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேங்காய் போட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேங்க.
எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதுக்கு தேவையான பொருள் நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட ஏற்கனவே. இதை இறக்கிடலாம், வேலை முடிஞ்சது. பூசணிக்காய் பொரியல் சூப்பராக செஞ்சாச்சு பாருங்க. பூசணிக்காய் பொரியல் ரெடி. இதுதான் நாங்கள் கூட்டுன்னு சொல்லுவோம். இதுக்கு தேவையானது எல்லாம் சொல்லிட்டேன். பூசணிக்காவை பொடிசாக கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுக்கிட்டு தேங்காய் துருவி வச்சுக்கிறணும். பச்சை மிளகா 2 கட் பண்ணி வச்சுக்கிறணும். பல்லாரி 1 கட் பண்ணி வச்சுக்கிறணும். சோம்பு, சீரகம், கடுகு. இந்த எண்ணெய் ஊற்றி நம்ம எண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு இவ்வளோ போட்டு நல்லா வதக்கி வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறணும். கலர் மாறின உடனே அதை நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இந்த காயை எடுத்து போட்டு ஒரு அரை டம்ளர், அது ஒரு டம்ளர் காய்க்கு தேவையான தண்ணி, கல் உப்பு போட்டு நல்லா வேக விட்டோம். 10 நிமிஷத்தில் வெந்துட்டு இப்போ தேங்காவை துருவுன தேங்காவை அதில் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சாச்சு. பார்த்தீங்களா? இது எங்கள் வீட்டு அம்மா வீட்டு தோட்டத்து பூசணிக்காய் கூட்டு பொரியல். நீங்களும் வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. சூப்பராக செஞ்சு வச்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you friends.